வீட்டு பொருள் ஃபுல்லாக போயிடுது சார், போயிடுது. மாடு ஒரு மாடு ஐம்பதாயிரம் மாடு இறந்துடுது. மீதி நாலு மாடு அஞ்சாறு மாடு காவல் பண்ணிட்டோம். ஒரு மாடு தான் இறந்துடுது. சாப்பாடுலாம் கரண்ட் இல்லாத லோடு போட்டுட்டோம் நாலு நாளாக. வயசானவங்க வெளியே போகிறதுக்கு வழி இல்லை, யாரும் வந்து மீட்பு பண்ணி வரல. அதனால் மேல் வீட்டில் தான் இருந்தோம். என்ன
எத்தனை மாடுமா அடிச்சு தள்ளப்பட்டது, எவ்வளோ பாதிப்புங்க?
மூணு மூணு மாடு அடிச்சுன்னு வந்துருச்சு ஐயா. ஏதோ காப்பாற்றினா ஒரு மாடு செத்து போச்சு.
ஒரு மாடு தான் செத்துடுது.
கன்று போட்ட மாடு செத்தே போச்சு. தண்ணி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோம் ரொம்ப.
அரசு சார்பாக நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க, அது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ இருக்குது, ஃபோட்டோ எடுத்துருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துருக்காங்க சார்.
ஆ இருக்கும் சார்.
டாக்டர் வந்து ஃபோட்டோ எடுத்துருக்காங்க.
வந்து எடுத்துன்னு போயிருக்காங்க, வந்து போனாங்க. ஃபஸ்ட் நாள் தான் யாருமே வரல சார். கஷ்டப்பட்டோம் ரொம்ப. இப்போ நேற்று தான் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார்.
விழுப்புரம் கடலூர் மாவட்ட மக்கள் சற்றே மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு.